அர்ஜுனன் முன் பிறவியில் முனிவரான நரன் ஆவார். நரன் கடவுள் விஷ்ணுவின் ஒரு பகுதி ஆவார். அர்ஜுனனுக்கு 4 மனைவிமார்களும் 4 மகன்களும் இருந்தனர். அவர்களில் abhimanyu மேல் மிகவும் பாசம் கொண்டவர். அண்ணனான தர்மருக்கு எப்போதும் பணிந்தே நடப்பவர். அதிகமாக பேசாத ஒருவர், அமைதியானவர். அர்ஜுனன் அம்பை எடுப்பதையும் வில்லில் பூட்டுவதையும் விடுவதையும் காண இயலாது. அவரது வேகம் அனைவரையும் வியக்க வைக்கும். அதேபோல அர்ஜுனனின் கணைகள் மேகத்தையே மறைக்கும். இரவிலும் குறிதவறாமல் இலக்கை அர்ஜுனனால் அடிக்க முடியும். காண்டிப தனுசில் ஒரே இழுவையில் 500 அம்புகளை விடக்கூடியவர். அதே சமயம் அவர் வில்லில் இருந்து புறப்படும் கணை 2 மைல்களுக்கு அந்த பக்கம் இருக்கும் வீரனின் கவசத்தையும் பிளந்து கொள்ளக்கூடியது. காண்டவ தகனத்தில் தேவர்கள், அசுரர்கள், தானவர்கள், பிசாசுகள், தைத்தியர்கள் என பலரும் எதிர்த்து வர தேவர்களையும் நாகர்களையும் அர்ஜுனன் எதிர்க்க மற்றவர்களை கிருஷ்ணன் கொள்கிறார். அப்போது அக்னியை அணைக்க இந்திரன் மழை பொழிய, இதனால் அர்ஜுனன் அம்புகளை கொண்டு காண்டவனத்தை ஒரு சொட்டு நீர் போகாத அளவிற்கு மூடினார். இந்திரன் அடர்த்தியான கல் மலையையும் மலையின் ஒரு பெரும் சிகரத்தையும் அர்ஜுனனின் மீது விழ வைக்க அதை தன் கணைகளால் துண்டு துண்டாக்கினார் அர்ஜுனன். அர்ஜுனனின் வீரத்தைக் கண்ட அக்னி கடவுள் உலக புகழ்பெற்ற வில்லாலான காண்டிபம், தீராத அம்பு வைப்புகள் மற்றும் தேர் போன்றவற்றை அர்ஜுனனுக்கு கொடுத்தார். கந்தர்வர்கள் துரியோதனனை சிறைபிடித்தபோது அவர்களை காக்க தம்பியர் நால்வரை அனுப்புகிறார் யுதிஷ்டிரன். நால்வரின் வீரத்தையும் கண்ட சித்திரசேனன் சிறைபிடித்த கௌரவர்களை தூக்கிக் கொண்டு மேலெழும்புகிறான். அப்போது கந்தர்வர்களைச் சுற்றி நாற்புறமும் அம்புகளை கொண்டு வலையமைத்தார் அர்ஜுனன். கூண்டில் சிக்கிய பறவை போல அகப்படுகின்றனர் கந்தர்வர்கள். துரியோதனனையும் அவனது சகோதரர்களையும் விடுவித்து யுதிஷ்டிரனிடம் கூட்டிச் சென்றார் அர்ஜுனன். வனவாசத்தின் போது பாஞ்சாலியை கண்ட ஜெயத்ரதன் அவளை பாண்டவர்கள் இல்லாத சமயத்தில் கடத்துகிறான். இதை அறிந்த பாண்டவர்கள் ஜெயத்ரதனை பிடிக்கச் சென்று அவனின் படைகளை நாசம் செய்கின்றனர். இதனால் ஜெயத்ரதன் திரௌபதியை விட்டுவிட்டு ஓட்டமெடுத்தான். 2 மைல் தூரத்திற்கு அப்பால் தப்பியோடும் ஜெயத்ரதனின் ரதத்தில் உள்ள குதிரைகளை இருந்த இடத்திலிருந்தே தனது கணைகளை கொண்டு கொன்றார் அர்ஜுனன். விராட போரில் அர்ஜுனன் தனி ஒருவனாக பீஷ்மர், துரோணர், karnan, அஸ்வதாமன், கிருபாச்சாரியார், துரியோதனன் என அனைவரையும் வென்றார். அர்ஜுனனிடம் அனைத்து தெய்வீக ஆயுதங்கள் இருந்தும் குருஷேத்திர தர்ம யுத்தத்தில் அவரிடம் இருந்த சுமார் 80% தெய்வீக ஆயுதங்களை உபயோகிக்கவில்லை. அனைத்து ஆயுதங்களையும் உபயோகித்திருந்தால் போர் ஒரு சில மணி நேரத்தில் முடிந்திருக்கும். ஜெயத்ரதனை கொல்லப் போகும்போது ஒரே நாளில் 7 அக்ரோனி சேனைகளை கொன்றார். அர்ஜுனன் மென்மையான மனம் கொண்டவர். போரில் பீஷ்மர் துரோணரை தாக்குவதற்கு பதிலாக காட்டில் வாழ்வதே தனக்கு மகிழ்ச்சி என்று கூறி காண்டிப வில்லை எறிந்தார். கௌரவர்கள் தன்னை கொன்றாலும் அவர்களை கொல்லமாட்டேன் என்று கூறியவர். ஒருமுறை போரின் போது கிருபாச்சாரியாரை தாக்கி அவர் மயங்கிய போது அர்ஜுனன் தன்னையே குற்றவாளியாக கருதி கண்ணீர் விட்டார். குருட்சேத்திர போரை அவர் முழுமனதாக எதிர்கொள்ளவில்லை. அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஓர் உடல் ஈர் ஆன்மா போன்றவர்கள். எந்த சூழ்நிலையிலும் பிரியாதவர்கள். மகாபாரத முடிவில் கிருஷ்ணர் உலகை விட்டு சென்றதை அறிந்த அர்ஜுனன் உலக வாழ்வை வெறுத்தார். கிருஷ்ணர் இல்லாத உலகில் வாழ விரும்பாத அர்ஜுனன் உலகை விட்டு போக முடிவெடுத்து தனது சகோதரர்கள் மற்றும் பாஞ்சாலியுடன் விண்ணுலகம் நோக்கிய இறுதி பயணத்தில் மேருமலை மேலிருந்து விழுந்து இந்த பூமியின் அவதாரத்தை முடிவுக்கு கொண்டு வந்து விஷ்ணுவின் உலகமான வைகுண்டாவுக்கு சென்றார்.